அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக பாதரச மணி இதில் போட்டிருக்க மணி பாருங்க, 35 கிராமில் இந்த கோபுரம் மாதிரி அமைப்பு இருக்குது. அதே மாதிரி 140 கிராம்லேயும் இந்த கோபுரம் மாதிரி அமைப்பு இருக்குது. ரசமணியை பற்றி நம்ம சொல்லும்போது ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். துருசுலேருந்து சுண்ணமாக்கு முறையை வந்து நிறைய பேர் கேட்டதுனால அந்த பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. துருசு வந்து பொதுவாக வந்து ஒரு 12 கிராம் 15 கிராம் வரைக்கும் எடுத்து அதுக்கு மேலே சுண்ணாம்பு துணியை சுற்றி கருவங்கம் உருகிக்கிட்டு இருக்கும்போது அதை அமுக்கி முக்கி முக்கி எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 11 தடவைக்கு மேலே எடுக்கணும். முதல்ல வந்து ஒரு 10 செகண்டு தான் அமுக்கி உள்ளே இருக்கணும். பிறகு 12 செகண்டு, ஒரு 15 செகண்டு இப்படின்னு கூட்டிகிட்டே போய் முதல்லையே 20 35 செகண்டு வரைக்கும் நம்ம அமுக்கி வச்சோம்னா அந்த துருசு வந்து புகஞ்சிரும். அது புகையாத அளவுக்கு அது வந்து கெட்டணும். கெட்டிட்டு மறுநாள் 11 தடவை அதை மாதிரி சுற்றி பண்ணி அதை கெட்டிட்டு பிரித்து பார்த்தோம்னா துருசு வந்து வெள்ளையாக இருக்கும். ஆனால் சுண்ணம் கிடையாது, வெள்ளையாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு நாட்டு முட்டையோடைய வெள்ளைக்கருவும் வெள்ளை எருக்கிழம்பால் கிடைச்சா நல்லது. இல்லை அப்படின்னா சாதா எருக்கிழம்பால் அதே அளவுக்கு விட்டு 3 நாளைக்கு வச்சுருந்தோம்னா அது வந்து நீராக மாறும். அது வந்து அண்டைச்சை நீர். அந்த அண்டைச்சை நீர் விட்டு அரைச்சி வெள்ளை தட்டி காய வச்சு அதை வந்து கீழே ஒரு உரமுட்டியில் கீழே சுண்ணாம்பு, அதாவது கல் சுண்ணாம்பு ஊற்றுனது, அந்த சுண்ணாம்பு கீழே வச்சு அதுக்கு மேலே அந்த துருசு வில்லையை வச்சு அதுக்கு மேலேயும் சுண்ணாம்பு போட்டு புடம் போட்டு எடுத்தோம்னா அது சுண்ணமாகும். ஒரே தடவையில் சுண்ணமாக்காது. கிட்டத்தட்ட இது மாதிரி 2-3 தடவை அண்டை நீர் விட்டு அரைச்சி அரைச்சி புடம் போடணும். அப்படி சுண்ணமாக்கின முறையிலேருந்து தான் நம்ம வந்து நிறையா வித்தெல்லாம் கொண்டு போகணும். துருசு சுண்ணமானால் தரிசெல்லாம் தங்கம்பாங்க. அதுலேருந்து பல வேலைகள்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரசமணியை பற்றி வரும்போது நிறையா பேர் ஒவ்வொரு விதமாக ரசமணியெல்லாம் கேட்பாங்க. நம்ம போடுறது வந்து காயகற்ப ரசமணி, ரெண்டாவது வந்து வசிய ரசமணி. இதுக்கு அதிகமாக பயன்படுத்துறதே வந்து சிவகரந்தை. இந்த பார்த்துக்கோங்க, சிவகரந்தை இருக்குது. பெரும்பாலும் இந்த காயகற்பம் சம்மந்தப்பட்டதுக்கு அப்புறமே பூ பூக்காத சிவகரந்தை தான் தேவைப்படும். இப்போ அந்த போட்டு வச்சுருக்கிற ரசமணி வந்து அடுத்து இந்த இலையை வந்து ஒரு மண் ஓலமுட்டியில் வச்சு அதுக்கு மேலே இந்த ரசமணி வச்சு அதுக்கு மேலே மண் ஓலமுட்டியில் வச்சு அப்படியே வந்து நம்ம இந்த சத்து எடுக்கிற மாதிரி சிறுதியாக ஒரு அரை மணி நேரம் எரிக்கணும். அப்புறம் வந்து மறுநாள் ஒரு கூட கொஞ்சம் எரிக்கணும். அப்படி எரித்து வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 புடமாக போட்டிங்கன்னா இது வந்து உயர்ந்த காயகற்ப மணியாக போயிடும். இந்த ரசமணியை வந்து நம்ம பாலில் போட்டு சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம வந்து முதுமையிலேருந்து இளமைக்கு வர்ற மாதிரி எந்த நோயும் அணுகாத அளவுக்கு இருக்கும். இந்த நான் 140 கிராம் இந்த கோவரத்து மாதிரி உள்ளதை தலைக்கு நேராக வச்சு நம்ம தியானம் பண்ணோம்னா அந்த தியானம் பண்ணவங்க நிலையாக நேர்மையை பார்க்கலாம். வாசி நல்லா உள்ளுக்குள்ளேயே ஓடும். நம்முடைய கெட்ட குணங்கள் எது இருந்தாலும் சரி, அதாவது வேறு எந்த இது தீய சக்தி இருந்தாலும் சரி, அன்னைக்கிலிருந்தே ஓடிடும். என்னால் வச்சு தியானம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுங்க வந்து பூசரும்பில் வச்சு நம்ம தினம் அதுக்கு பத்தி சாம்பிராணிலாம் போட்டு தினம் சந்தனத்தில் எப்படி சாமிக்கு குளிப்பாட்டாங்களோ அது மாதிரி பக்தியாக வச்சு நம்ம கும்பிட்டு வரணும். அப்போ வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்கள்லாம் மாறி ஒரு நல்ல செயல் நடந்துகிட்டே இருக்கும். வியாபார ஸ்தலங்களை வைக்கும்போது வியாபாரம் நல்ல நிலையில் ஓடும். இது வந்து பாலில் சாப்பிடையும் செய்யலாம், தலையில் வச்சு பூசி தலையில் வச்சு நம்ம தியானம் பண்ணவும் செய்யலாம், பூசுரம்பில் வச்சு வச்சுக்கிட்டே இருக்கலாம். இதே இந்த 35 கிராமில் உள்ளது வந்து 9 இருக்குது. 9 தேவைப்படுதுங்க கூட நவக்கிரகம் மாதிரி சுற்றி சாமி போட்டாக்கு முன்னால் வச்சுட்டிங்கன்னா ஒன்று ஒன்று 35 கிராம் போது அதிகமாக 10 9 கிட்டத்தட்ட வந்து 300 கிராமுக்கு மேலே வர்றதுனால அதிகமான அந்த வீட்டில் வந்து நல்ல செயலாக இருக்கும். பெரிய தொழிற்சாலையில் உள்ளவங்கள்லாம் இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது. 35 கிராமில் உள்ளதுங்க வந்து நம்ம கழுத்தில் போட்டுக்கிடலாம். 16 கிராம் இந்த சிறுசு வந்து 16 கிராம், அது பெண்களுக்காக வேண்டி உள்ளது, பெண்களும் போட்டுக்கிடலாம். இப்படி பல முறையில் போட்டுகிட்டே வரோம். இது மாதிரி நிறையா இன்னும் ரசமணியில் இன்னும் பதிவுகள்லாம் இருக்குது. அது போடுற முறையெல்லாம் ஒன்று ஒன்று போடும்போது உங்களுக்கு நிறையா பதிவு போட்டுகிட்டே வரோம். நம்முடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. இன்னும் இதில் இதோட ரசமணி வேலை முடியலை, இன்னும் நிறையா இந்த காயகற்ப மருந்துகளை இதில் சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் இன்னொரு பதிவு போடும்போது உங்களுக்கு இன்னும் விளக்கமாக போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.